அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் மற்றும் வியாசமுனிவர் ஆகிய இந்த இரண்டு பேருக்கும் இடையிலே ஏற்பட்ட மோதல் பற்றியும், எம்பெருமான் ஈசனிடத்திலே இவர்கள் முறையிட்டதை பற்றியும், இந்த இருவரையும் சமாதானம் செய்து வைக்க எம்பெருமான் ஈசன் பிரயத்தனப்பட்டதை பற்றியும் கடந்த பதிவுகளிலே பார்த்தோம். அகத்தியருடைய குற்றச்சாட்டுகளுக்கு முகாந்தரத்தை எம்பெருமான் ஈசன் விசாரிக்கிறார். வியாசரிடத்திலேயும் அகத்தியருடைய குற்றச்சாட்டுக்கு உங்களுடைய சமாதானம் என்ன, பதில் என்ன என்று கேட்கிறார். அது அன்றியும் அகத்திய மாமுனிவர் தன்னுடைய அனுபவத்தின் வாயிலாக தெரிந்து கொண்டு விட்டவற்றை இங்கே தெளிவாக சொல்லுகிறார். வியாசருடைய கூற்றுக்கள் பொய்யானவை என்பதை நிரூபிக்கும் விதமாக பற்பல விளக்கங்களை அகத்தியர் சொல்லுகிறார். அவற்றை இன்றைய பதிவிலேயும் தொடர்ந்து பார்க்கலாம். விளம்புவார் வியாசரைத்தான் ஈசன் கேட்க விரும்பி அவர் கை குவித்து விளம்புவார் பார். வளம்புவார் என எடுத்து வயனம் கேட்டீர். பூரணியில் வேதநூல் சாத்திரம் மாறாக பழம்புவார் புராணம் பதினெட்டதாக பயன் அருள வேணுமையா பரம வாழ்வே. எழம்புவார் ஈசன் அதுக்கு அருளி செய்தார். ஈசனுடைய உத்தாரம் மகிழ்ந்தார் தாமே. ஈசன் வியாசரிடத்திலே அகத்தியருடைய குற்றச்சாட்டுகளுக்கான விளக்கத்தை கேட்கிறார். அதற்கு வியாசர் சொல்லுகிறார், மக்களுடைய நல்வாழ்விற்காக அவர்களை ஒழுக்க நெறியிலே வாழ வைப்பதற்காக பதினெட்டு புராணங்களை இயற்றினேன், நான்கு வேதங்களை இயற்றினேன், சாஸ்திரங்களை இயற்றினேன். இது பற்றியெல்லாம் நான் ஏற்கனவே தங்களிடத்திலே அறிவித்திருக்கிறேன். தாங்களும் இதை நன்கு அறிவீர்கள். எனவே நான் செய்ததிலே எந்த விதமான தவறும் இல்லை. மனிதர்கள் ஒழுக்க நெறி வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இவற்றை நான் சொன்னேனே அல்லாது வேறு எந்த விதமான உள்நோக்கமும் இல்லை என்று வியாசர் எம்பெருமான் ஈசனிடத்திலே அகத்தியருடைய குற்றச்சாற்றுக்கான பதிலை சொல்லுகிறார். தாம் என்ற சதாசிவன் தான் வரமே தந்தார். சரணம் என வியாசர் அவர் வார்த்தை வாங்கி பாமே நீ பார்தனிலே மனிதர்கட்கு பாடினார் வேதனால் சாத்திரம் மாறாக போம் என்ற மனிதருக்கு சிவாலயங்கள் கோவில் புகட்டினதால் ஈசன் அவர் சபையோர் முன்னை நாம் ஒன்றும் அகத்தியரே வியாசருக்கு நன்மையுடன் வினவினதால் நாம் சொன்னோமே.
வியாசர் சொல்கிறார், அகத்தியர் என்னுடைய நூல்களின் மீது குற்றச்சாட்டுகளை அடுக்குகிறார். ஆனால் இந்த உலகத்திலே நான்கு வேதங்களை கொடுத்திருக்கிறேன், இதில் மாறாட்டமாக எதையும் கொடுக்கவில்லை. மனிதர்கள் ஒழுக்க நெறி வாழ வேண்டும் என்பதற்காகவே இவற்றை கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். சிவாலயங்கள் எழுப்பியதை பற்றி அவர் குறை சொல்கிறார். சிவாலயங்களிலே வழிபாடு செய்வதன் மூலமாக மனிதர்கள் தங்களை ஒழுக்க நெறியிலே ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இவற்றையெல்லாம் ஏற்படுத்தினேன் என்று அவர் விளக்கம் சொல்லுகிறார். ஆனால் அகத்தியருடைய கூற்றுக்கள் வேறு விதமாக இருக்கின்றன. நான்கு வேதங்கள் மறைநூல்கள் என்பவற்றையெல்லாம் மனித இனத்திற்கு மாறாட்டமான தேவையற்ற கருத்துக்களை அவர் சொல்லி இருக்கிறார் என்று அகத்தியர் வாதிடுகிறார். அகத்தியர் வியாசருக்கு இடையிலே ஏற்பட்ட இந்த மோதல் என்பதை எம்பெருமான் ஈசன் எப்படியாவது சரி செய்துவிட வேண்டும் என்று நினைக்கிறார். எம்பெருமான் ஈசன் இந்த உலகிலே நல்ல வண்ணமாக மக்கள் வாழ வேண்டும், அதற்கு தேவையான அறிவுரைகளை ஒழுக்க நெறிகளை வகுத்துக் கொடுங்கள் என்று எங்களை போன்றவரிடத்திலே சொன்னதின் காரணமாக மக்களை நல்வழிப்படுத்துவதற்காகவும் ஒழுக்க நெறி வாழ வைப்பதற்காகவும் தான் இந்த நான்கு வேதங்களையும் பதினெட்டு புராணங்களையும் அதற்கு இணையான தர்ம சாஸ்திரங்களையும் உருவாக்கினேனே அல்லாது வேறு எந்த விதமான உள்நோக்கமும் எனக்கு இல்லை என்று வியாசர் விளக்கம் சொல்கிறார். ஆனால் அகத்தியரின் கூற்றோ வேறு விதமாக இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட இனத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் மேன்மையை பெற முடியும், மற்றவர்களுக்கு அது ஆகாது என்பதைப் போலவும், மனித பிறவிகள் எடுத்திருப்பவர்களுக்குள்ளே பேதாபேதங்களை கற்பித்து இன்னார் இன்ன விடயங்களுக்கு மட்டும்தான் தகுதியானவர் என்பதாக எல்லாம் மக்களை குறுக்கி வைத்திருக்கிறார் என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. உண்மையான ஞான கருத்துக்களை நேரடியாக சொல்லாதபடியாக சுற்றி வளைத்து பலவற்றையும் சொல்லி மக்களை அடிமைகளாக்கி வெறும் ஆலய வழிபாடுகளிலே மாத்திரம் ஈடுபடும்படியாக பழக்கிவிட்டார். இதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு என்று அகத்தியர் சொல்லுகிறார். ஆனால் வியாசரோ மக்களை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் இதை செய்தேன் என்கிற வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தைகளிலே எம்பெருமான் ஈசனுக்கு உடன்பாடு இருக்கிறதா இல்லையா என்பதை அவருடைய முகக்குறியை கொண்டு எவராலும் கணிக்க முடியவில்லை என்றே அகத்தியர் கருதுகிறார். சொன்னதொரு அண்ட சராசரங்களாலும் சொலப்பெரிய உதயகிரி அஸ்தத்தாலும் வண்ணதொரு வடகிரிகள் தென்கிரிகளாலும் மகத்தான கோடா கோடி மலைகளாலும் வெண்ணதொரு விருட்சங்கள் மரங்களாலும் வெகு கோடி மிக உயிர்கள் செடிகளாலும் புன்னதொரு அசோகு புன்னை கற்பங்களாலும் புகழ் பெரிய சீவர் தமர் புகட்டிட்டாரே.
இங்கே இந்த உலகிலே சிருஷ்டி என்பதை எடுத்துக்கொண்டு விட்டால் மனிதர்கள் மாத்திரமல்ல, எண்ணற்ற பிற சீவராசிகளும் இந்த உலகிலே சிருஷ்டிக்கப்பட்டிருக்கின்றன. எல்லா சீவராசிகளுக்குள்ளும் ஆன்மா என்பது இருக்கிறது. அந்த ஆன்மாவின் பரிணாம வளர்ச்சியை பொறுத்து அது அடுத்தடுத்த பிறவிகளை எடுக்கிறது. வடபாகம் உயர்ந்தது, தென்பாகம் தாழ்ந்தது என்பதைப் போலவும், வடவர்கள் பயன்படுத்தக்கூடிய சமஸ்கிருத பாஷை உயர்ந்தது, தென்னவர்கள் பயன்படுத்தக்கூடிய தமிழ் முதலாகிய பாஷைகள் நீச பாஷைகள் என்பதைப் போலவும் வியாசர் வகுத்துச் சொல்லி இருக்கிறார். இது அவர் செய்த மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்று அகத்தியர் இங்கே முழங்குகிறார். கோடான கோடி மலைகள் இருக்கின்றன, எண்ணற்ற விருட்சங்கள் இருக்கின்றன, வெகு கோடி உயிரினங்கள் இருக்கின்றன, செடிகள், மரங்கள், இப்படி பல பல விருட்சங்கள் இந்த உலகிலே இருக்கின்றன. அசோகு, புன்னை முதலாகிய அடர்த்தியான நல்ல பிராணசக்தியை உற்பத்தி செய்யக்கூடிய மரங்கள் எல்லாம் இருக்கின்றன. இப்படி இருக்கக்கூடிய மரங்களிலே எல்லாம் இது உயர்ந்தது, இது தாழ்ந்தது என்று பேதப்படுத்தும் அளவிற்கும் கூட வியாசருடைய எண்ண ஓட்டம் இருந்திருக்கிறது என்று தன்னுடைய குற்றச்சாட்டுக்களை இங்கே அடுக்குகிறார் அகத்தியர் பெருமான். என்னை பொறுத்தவரையிலும், எங்களை போன்ற தமிழ் சித்தர்களை பொறுத்தவரையிலும், ஒரு சிறிய புல்லோ, மிகப்பெரிய பலம் பொருந்திய யானையோ, மனிதனோ, அனைத்து சீவர்களுக்குள்ளும் இருக்கக்கூடிய ஆன்மாவின் அளவு ஒன்றுதான். வடிவம் வேறாக இருந்தாலும் ஆன்மாவின் அளவு என்னவோ ஒன்றுதான். இந்த தத்துவத்தை, ஆன்மா ஒன்று என்கிற தத்துவத்தை வியாசர் மறைத்து விட்டார். இதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு என்று அகத்தியர் சொல்லுகிறார். எத்தனை சமாதானங்களை சொன்னாலும் அகத்தியர் வியாசருடைய கூற்றுக்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை என்பதையே இங்கே இந்த பாடல் வாயிலாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. புகட்டினார் மலைகிரிகள் சாகரங்கள் சத்தம் புகழான பூமி என்றும் திகிரி என்றும் பெகட்டினார் பிருதிவியோடு அஞ்சும் கொண்டு பேரான மலை பூமி சலங்களாக அகட்டினார் அப்போதுதான் நிறங்களாக அடி உதடு மேல் உதடு யோசனை தானாக எகட்டினார் எண்ணூறு கோடியாக எண்ணூறு கோடி யோசனை தானாமே. மலைகள், மலை சிகரங்கள், கடல்கள், பூமி என்று மண் முதலாக ஆகாயம் ஈராக ஐந்து பூதங்களைக் கொண்டு சிருஷ்டி என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. இது பூமியிலே மட்டும் இருக்கக்கூடிய ஒன்று அல்ல. சகல சீவராசிகளுக்குள்ளும் இந்த ஐந்து பூதங்கள் ஒடுக்கம் பெற்றிருக்கின்றன. அவற்றிலே பேதாபேதங்கள் ஏற்படுவது தண்ணீரின் தத்துவத்தை கொண்டு மாறுகிறது.
அடி உதடு மேல் உதடு என்று இரண்டு உதடுகள் இருக்கிற காரணத்தால் இரண்டு விதமான வார்த்தைகளை பேச முடியுமா என்று அகத்தியர் கேட்கிறார். சொல்லும் சொல் ஒற்றை சொல்லாக இருக்க வேண்டும். அந்த ஒற்றை சொல்லும் உறுதியானதாக இருக்க வேண்டும். இரண்டு விதமான வேதங்களை கற்பித்து இரண்டு விதமாக மனிதர்களை குழப்பக்கூடிய காரியத்தை செய்யக்கூடாது என்று அகத்தியர் உறுதிபடச் சொல்லுகிறார். வியாசருக்கு மேல் உதடு கீழ் உதடு என்கிற இரண்டு உதடுகள் இருக்கின்றன. அதற்காக இரண்டு விதமான வார்த்தைகளை அவர் பேசுகிறார். எங்களுடைய கூற்று மக்களை குழப்பும் விதமாக எதையுமே சொல்லாமல் நேரடியாக ஆன்மாவை பற்றி சொல்லி இருக்க வேண்டும். உயிர்குலங்கள் முயன்று யோக சாதனம் பயின்று மேன்மை பெற வேண்டும் என்கிற தத்துவத்தை சொல்லி இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட எதையுமே வியாசர் சொல்லவில்லை. அவருக்கு அணுக்கமாக அவர் சொல்வதை கேட்கக்கூடியவர்களுக்கு மட்டும் அவர் நல்லவற்றை சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இந்த கைலை மலையிலே கூடியிருக்கக்கூடிய கூட்டத்தை தயவு செய்து திரும்பி பாருங்கள். வியாசரின் பின்னால் அவர் சொன்னபடியாக வாழ்ந்து மேன்மை பெற்றவர்கள் சில லட்சம் பேர் இங்கே கூடியிருக்கிறார்கள். மற்றும் எங்களை போன்று வெளிப்படையான யோக பயிற்சியை சொல்லிக் கொடுத்து கற்றுக்கொண்டு விட்டவர்கள் கோடிக்கணக்கானவர்கள் இந்த கைலை மலையிலே குழுமி இருப்பதை பாருங்கள் என்று எம்பெருமான் ஈசனிடத்திலே தங்களுடைய நிலைக்கும் வியாசருடைய நிலைக்குமான வித்தியாசங்களை சுட்டிக்காட்டுகிறார் அகத்தியர் பெருமான். அகத்தியர் சொல்ல வரக்கூடிய கருத்து, இந்த மண்ணுலகத்திலே பிறந்திருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும் பஞ்சபூதங்களின் சேர்க்கையால் உருவாக்கப்பட்ட இந்த தேகத்தை கொண்டு தெய்வத்தை அடைவதற்கான வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது மனிதர்களுக்குள்ளே வேதா வேதங்களை கற்பித்து அவர்கள் இதற்கு தகுதியில்லாதவர்கள் என்று ஒரு சிலரை ஒதுக்கி வைப்பது தகாது என்பதுதான் அகத்தியருடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. ஆம் என்ற அகாரம் அது மேல் லோகம்தான். அப்பனே ஐம்பதனாயிரம் யோசனைகளாகும். நாம் என்ற ரவி சூரியன் கிழக்கு மேற்கே நளினம் என்ற பூமியின் கீழ் பிரகாசிப்பார். தாம் என்ற ராவு பகல் பிருதிவியோடு ஒக்க தனதான அப்பு என்ற இரண்டை கேளு. சோம் என்ற ரவி அதுதான் சூரிய விந்தாகும். சொல்லுகிறோம் மதிச்சந்திரன் ராவு அதுதானே. இரவு பகல் என்பதை குறிப்பதற்காக இரண்டு கோள்களை சொல்லியிருக்கிறோம். பகலை குறிப்பது சூரியன், இரவை குறிப்பது சந்திரன். அதுபோல மன இருளை குறிப்பது சந்திரன், மன மோட்சத்திற்கான ஞானத்தை குறிப்பது சூரியன். சூரியன் என்பது விந்து சக்தி, சந்திரன் என்பது நாத சக்தி. இந்த நாத விந்துக்கள் சேராமல் ஞானம் என்பது பிறக்காது.
சூரியனை பற்றி சொல்லும் போது அது கிழக்கு என்று கொள்ளலாம், சந்திரனை பற்றி சொல்லும் போது அதை மேற்கு என்று கொள்ளலாம். ஒன்று இருள், மற்றது பிரகாசம். இந்த இரண்டையும் குறிப்பதுதான் சூரிய சந்திரர்கள் என்று எம்பெருமான் ஈசனாகிய நீங்கள் கற்பித்தபடியாக நாங்கள் புரிந்திருக்கிறோம், அதையே அனைவருக்கும் சொல்லிக் கொடுக்கிறோம். ஆனால் இவர் சூரியன் என்பது ஒரு கோள், சந்திரன் என்பது ஒரு கோள், இந்த இரண்டு கோள்களும் தனித்தனி தன்மை உடையன. இவற்றை பற்றி நீங்கள் சரியாக தெரிந்திருக்காவிட்டால் உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. சூரிய சந்திரர்களுக்கும் மற்ற நவகோள்களுக்கும் வழிபாடுகள் செய்ய வேண்டும் என்பதைப் போல தவறாக உலக மக்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது ஏற்புடையதல்ல என்று அகத்தியர் இங்கே வாதிடுகிறார். சந்திரனுக்கும் சூரியனுக்கும் ஆலயங்கள் எழுப்பி அங்கே பூசணைகளை செய்வதன் மூலமாக உங்களுக்கு நாதவிந்துக்களுடைய பலம் கிடைக்கும் என்று இவர் சொன்னால் இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? சூரியன் என்பது சந்திரன் என்பது ஆகிய இந்த இரண்டுமே வாசிக்கலைகளாகும். இவை சரியாக இணையும் போது ஞானம் என்பது பிறக்கும். இதை தாங்கள் எங்களுக்கு அருளி செய்தபடியாக நாங்கள் பயின்றிருக்கிறோம், இதையே மற்றவர்களுக்கும் சொல்லி வருகிறோம். ஆனால் வியாசர் இவற்றையெல்லாம் மாற்றி சூரிய சந்திர வழிபாடு என்பதாக எல்லாம் உருவாக்கி வைத்திருக்கிறார். இது நியாயம்தானா சொல்லுங்கள் என்று எம்பெருமானிடத்திலே அகத்தியர் தன்னுடைய வாதத்தை மறுபடியும் எடுத்து முன்வைக்கிறார். அகத்தியருடைய வாதங்கள் நியாயம்தானே? சூரிய சந்திரர்களுக்காக சிலை வழிபாடு செய்வது என்பது எத்தனை அபத்தமானது. விஞ்ஞான ரீதியாக பார்த்தாலும் சூரியன் என்பது ஒரு கோள், நட்சத்திரம். சந்திரன் என்பது ஒரு கோள். நேரடியான பிரகாசம் சந்திரனுக்கு இல்லை. சூரியனின் பிரகாசத்தை கொண்டே சந்திரன் பிரதிபலிக்கிறது என்றெல்லாம் அறிந்திருக்கிறோம். சந்திரனின் பரப்பு முழுவதும் அதிக குளிர், ஈரப்பதம் அதிகம் இருக்கிறது. இது காரணமாகவே அதிலிருந்து வரக்கூடிய வெளிச்சம் வெண்மையாக மெல்லிய பிரகாசத்தை கொண்டதாக இருக்கிறது என்றெல்லாம் விஞ்ஞானம் சொல்லுகிறது. அப்படி இருக்கும்போது சூரிய சந்திரர்களுக்கு என்று வழிபாடுகளை சொல்லி நவகிரக வழிபாடு என்பதாக எல்லாம் வியாசர் சொல்லி வைத்திருக்கிறாரே, இது தவறில்லையா? இதைத்தான் நாங்கள் கண்டிக்கிறோம். உண்மையான ஞானத்தை வியாசர் சொல்லாமல் மறைத்து விட்டார் என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு என்று அகத்தியர் பெருமான் எம்பெருமானிடத்திலே சொல்லுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, உண்மையான ஞானத்தை தமிழ்ச்சித்தர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். வியாசர் மக்களை குழப்பும் விதமான காரியங்களை செய்து வைத்திருக்கிறார் என்பதே அகத்தியருடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. நம் அறிவை கொண்டு இதை ஆராய்ந்து பார்த்து ஏற்பதோ மறுப்பதோ நம் இஷ்டம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.